அம்மா அம்மா ஒரு அப்பா ஒரு மினிஸ்டர் வந்து ஸ்வீட் சாப்பிட்டுட்டு இருக்காரு.
அம்மா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மினிஸ்டர் தான் அப்பா. மினிஸ்டர் இல்லாமல் உனக்கு சம்பாரிச்சு கொடுக்குறாருல, உனக்கு என்ன கேட்டது வாங்கிட்டு வர்றாருல. சரி வாங்க, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? நைட்டு டின்னர் வீடியோ தான். சாப்பாடு வந்து ஒரே ஒரு டம்ளர் வச்சிருக்கேன் தங்க, கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம்.
ஆ இன்னைக்கு என்னதுமா எனக்கு பிடிச்சதா?
இன்னைக்கு வந்து நான் சிக்கன் கிரேவி எல்லாத்துக்கும் பிடிச்சது இன்னைக்கு சிக்கன் கிரேவி. ஏன்னா வந்து சொன்னேன், அவங்க ஒரு கிலோ சிக்கன் எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ் அம்மா நான் ஒன்று சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட வாய்ஸ் கேட்காம யாருக்கும் இருக்க முடியலையா ஃப்ரெண்ட்ஸ்?
இப்போ வந்து
ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும்.
கண்டிப்பாக உனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க.
என்னோட வாய்ஸ் கேட்காம உங்களுக்கு வாய்ஸ் கேட்ட பிறகுதாம்மா அப்படிதான் வேலையை செய்ய செய்ய தோணுமா?
ம் அப்படியா? அவ்வளோ அழகாக இருக்க உன் வாய் உன் வாய்ஸை கேட்க கேட்க எனக்கு வேலையே செய்யத்தனம் செய்யக்கூடாதுன்னு இருக்குது.
ஆ
இப்போ வாங்க, நம்ம இப்போ நான் சொல்லிக்கிறேன், அதுக்கப்புறம் பேச தயவு செய்து.
என்னை பற்றி பாரா. அப்புறம் வந்து சரி
சிக்கன் கிரேவி செய்ய போகிறேன்.
சிக்கன் கிரேவியா?
ஆமாம், நம்ம யோகாஸ் மசாலா உப்பு கறி இல்லை, அதே ஒரே மாதிரி சிக்கன் கிரேவி மட்டும் செய்ய போகிறேன்.
அம்மா உப்பு கறி செய்யுமா?
வாங்க, இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. இதுக்கு தேவையான பொருளை நல்லா சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, சின்ன வெங்காயம் ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரே ஒரு வர மிளகா எடுத்துருக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அம்மாவுக்கு வந்து ரொம்ப கால் வலி. இன்றைக்கி நான் வந்து ஹெல்ப் பண்ண போகிறேன் எங்கள் அம்மாவுக்கு, ஓகேவாம்மா?
இங்கே தக்காளி பழம் ஒரே ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம சிக்கன் கிரேவி இன்னைக்கு என்ன, அம்மா நிறைய வேலை தங்க, அதனால தான்
எங்கள் அம்மாவுக்கு வந்து அந்த கை வந்து ரொம்ப இன்னும் சரியே ஆகலை.
காலுமே சரியாகலை, வலி.
காலை பாருங்க,
மாடியில் இன்னைக்கு ஒரு பத்து டைம் அது ஏறி இறங்கியிருப்பேன்.
அதனால தான் கால் வலிமா. நான் இன்னைக்கு ஹெல்ப் பண்ணுறேன் உனக்கு, சரியா?
என்ன ஹெல்ப் பண்ணுவேன்?
நான் வந்து சமைச்சு கொடுக்குறேன்.
சமைக்க வேண்டாம், எனக்கு பெரிய வேலை ரெண்டு வேலை இருக்குது. என்ன வேலை இருக்குது சொல்லு பார்க்கலாம்.
என்ன வேலை? பாக்கெட் போடுறது கரெக்டா?
வெரி குட். என்ன பாக்கெட்டு?
இட்லி பொடி, கருப்பு உளுந்து இட்லி பொடி, பூண்டு பொடி,
பூண்டு இட்லி பொடி. நம்ம புதுசாக வந்து இப்போ ரெண்டு ரெண்டு பொருள், நம்ம பூண்டு இட்லி பொடியும் கருப்பு உளுந்து இட்லி பொடி ஏற்கனவே போட்டோம். இந்த தடவை பூண்டு இட்லி பொடி இப்போ காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. வாங்க எண்ணெய் ஊற்றிக்கலாம். முத சிக்கன் கிரேவி செஞ்சல நம்ம யோகா சிக்கன் மசாலா வச்சுட்டு நான் கிரேவி செய்ய போகிறேன். சூப்பராக அந்த யோகா சிக்கன் மசாலா வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சி.
யோகா சிக்கன் மசாலா இல்லை, yoga chicken masala.
Yoga's chicken masala sorry. இப்போ எண்ணெய் காயட்டும். மேலே சுத்தம் பண்ணனா அப்போ சீத்தாப்பழம் மேலேருந்து கீழே விழுந்திருக்கும்.
ம்
எண்ணெய் ஊற்றிருக்கு, கடுகு போட்டுக்கலாம். பயந்துட்டீல? ம் கடுகு பொரிஞ்சது வந்து கொஞ்சமாக வந்து சோம்பு சோம்பு சேர்க்கணும். இப்போ வந்து சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யுங்க, சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். பாரு கிரேவி அம்மா எவ்வளோ அழகாக செய்கிறேன்னு பாரு. செம்ம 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 டேஸ்ட்.
அம்மா இன்னைக்கு என்ன பாட்டு பாடுற சொல்லு?
பாட்டா? பாட்டெல்லாம் எனக்கு படிக்க தெரியாது,
ஒரு பாட்டு பாடு
பாட்டு படிக்க தெரியாது.
ப்ளீஸ்
நீ ஒரு பாட்டு படி,
ப்ளீஸ். எனக்கெல்லாம் ஒரு பாட்டு மண்டையில ஏறல,
எனக்கும் மண்டையில் ஏறல.
ஒரு பாட்டு மட்டும் பாடுமா. சூட்டமலே சுட்டி பாட்டு பாடு.
சின்ன சின்ன செய்தி சொல்லி இங்கு வந்தது செந்தமிழ் பாட்டு, அது ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய பாட்டு படிப்பேன் பாப்பா. ஆனா அந்த வீடியோவில் படிக்கும்போது என்னால் படிக்க முடியல. ஏன்னா மறந்துடுவேன், உளறிடுவேன்.
நீ வந்து சூப்பர் சிங்கருக்கு அதுக்கெல்லாம் போகணும்.
ஆ ஆ சரி.
அப்பதான் பாட்டு பாடுறது இன்ட்ரெஸ்ட் ஆகும், இல்லைன்னா இன்ட்ரெஸ்ட் ஆகாது.
என் வயசுக்கெல்லாம் சரி சூப்பர் சிங்கருக்கெல்லாம் கூப்பிட மாட்டாங்க.
கூப்பிடுவாங்க. ஏன் அத்தனை பெரிய நடிகர்லாம் போறாங்க, அவங்கெல்லாம் பாட்டு பாடுறாங்கல்ல.
சரி, இப்போ வாங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுடலாம்.
அந்த ஜீ தமிழ்ல என்ன தெரியும்னா, ஆ அம்மா
டென்ஷன் ஆயிரும்மா.
ஏன்டா என்ன தேடுற?
யோ, அங்கிட்டு எடுத்துட்டு போயாதா. சும்மா ட்ரெஸ் போங்கிட்டு போ.
ரொம்ப ஓவராக பண்ணுவான். அவனை வீடியோ எடுக்காத.
அம்மா நீ வந்து மண்டையில அடிச்சிட்டாமா.
அவனை வீடியோ எடுத்து நான் அப்புறம் அடிக்க மாட்டானா? உப்பு சேர்த்துக்கோ. என்ன எனக்கே டென்ஷன் ஆகுது உங்க ரெண்டு பேர்த்த பார்த்தாலே கோபமா வருது. அவனை வீடியோ எடுக்காதனா எடுக்காத அவனுக்கு.
அம்மா விசில் வந்துருச்சு.
ம் ஒரு விசில் வந்துருச்சு.
அம்மா அந்த பவித்ர அந்த பவித்ராங்கெல்லாம் போனாங்கல்ல ஜீ தமிழ்ல, ஆ அந்த மாதிரி உன்னைய கூப்பிடுவாங்க ஒரு நாள்.
அடி வாங்கினியா? ஆமாம், சூப்பராக பாடுறாங்கல்ல. ம் சரி, நான் படிக்கிறேன் நல்லா.
உனக்கு வந்து கங்க்ராச்சுலேஷன் சொல்லிடுறேன், கை கொடு. ஆ, நல்லா ஜீ தமிழுக்கு போகும்போது கங்க்ராச்சுலேஷன் சரியா?
ம் சரி, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரே ஒரு தக்காளி சேர்த்துடலாம்.
அப்படியே மண்டையில அடிச்சோம் மண்டையில அடிச்சோமா.
ஒன்று தான், ஒன்றே ஒன்று சேர்த்துருக்கு. நல்லா வதங்கிட்டு வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். தக்காளி இந்த மாதிரி வதங்கிட்ட பிறகு கொஞ்சம் கருவேப்பிலை, புதினா இருக்குது. நேற்று கொஞ்சம் கொடுத்தாங்க ஒரு ஓசி.
ஒரு ஓசியில் வாங்கிடுறது எது இருந்தாலும் கை கட்டல் வாய் கட்டலையே, அப்படிதானே?
ஆமாம். ம் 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 என்னது கை கட்டினது வாய்க்கு. கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நைட்டு உங்கள் வீட்டில் என்ன டின்னர் சொல்லுங்கள்.
ம் கொஞ்சம் மிளகாத்தூள்.
அப்படியே எங்களுக்கு கொஞ்சம் பார்சல் போட்டு விடுங்க.
ம் இப்போ நல்லா வதக்கிடலாம். இப்போ வந்து நம்ம சிக்கன் சேர்த்து விட்டலாம்.
சிக்கனா
ஆமாம், இப்போ நம்ம பிரியாணி மசாலா, யோகாஸ் பிரியாணி மசாலா கொஞ்சமாக, அவ்வளோதான்.
பிரியாணி மசாலா
சூப்பராக இருக்கும் டேஸ்ட். இப்போ அப்படியே வந்து நம்ம சிக்கனை சேர்த்துடலாம்.
வாசம் நல்லா அடிக்குது.
ஆமாம், அந்த மசாலா போட்டாலே அந்த அரோமா சூப்பராக இருக்கும்.
அப்படியா?
ம் இப்போ சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்தலாம்.
ம்
உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வந்து இந்த எண்ணெய் தண்ணியெல்லாம், ஆமாம், தண்ணியிலே தண்ணியே ஊற்றக்கூடாது.
ம் நல்லா சுருள் சுருள் வணங்கணும்.
இந்த சிக்கன் விட்டுட்டு வர தண்ணியே போதும் நமக்கு. அப்படியே சுருள சுருள வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம யோகா சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டு அப்புறம் லைட்டாக ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க அப்படியே வேக வச்சு மல்லித்தழை போட்டு இறக்கி சாப்பிட்டோம்னா சாதத்தோட சொல்லவே வேணாம்.
உன்னோட கை பக்கமே கை பக்கம் தான்மா.
ஆமாம்,
எல்லாரும் இங்கே இருக்கவங்க ஃபுல்லாக ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா வந்து பேசுவாங்க, சத்யாக்கா உங்கள் கை ஃபுல் உங்கள் கை பக்கம்னா கை பக்கம் தாங்க்கா அப்படி சொல்லுவாங்க தானே.
யார் சொன்னாங்க சொல்ல மாதிரி நேற்று?
சாந்தி
ஆ ரேணுகா அக்கா, சாந்தி அத்தை,
சாந்தியத்தை, ரேணுகா, அனுசியா, சர்மா அண்ணா அவங்களாம் வா.
ஆஹா எல்லாரும் சொன்னாங்க. எங்கள் மிஸ்ஸஸ் எங்கள் மிஸ்ஸு வந்து எங்கள் அம்மாவை எங்கள் அம்மா சிக்கன் மசாலா சாப்பிட்டு அருமையான டேஸ்ட் அப்படி சொன்னாங்க.
ம் Super super.
எங்கள் ஆனந்தி மிஸ் அதுவும்
மசாலா எல்லாம் ஆர்டர் பண்ணுங்க. இங்கே வாங்க. இன்றைக்கி நம்ம என்ன ரெடி பண்ணியிருக்கேன்னு இப்போ காமிக்கிறேன். இன்றைக்கி வந்து கருப்பு உளுந்து இட்லி பொடி, இது வந்து பூண்டு பொடி, பூண்டு பொடி இட்லி பொடியிலே பூண்டு இட்லி பொடி, உளுந்து வெள்ளை உளுந்து எல்லாமே இந்த தடவை வந்து நம்ம மசா இட்லி பொடிக்கு வந்து நாலு ஐட்டம் சேர்த்தே செஞ்சுருக்கிறேன்.
நல்லா இருக்கு வாசம்.
பூண்டு, கருவேப்பிலை நிறைய சேர்த்துருக்குறேன். எள்ளு, வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு, பாசிப்பருப்பு, இந்த மாதிரி பருப்பு ஐட்டம். பெருங்காயம் வந்து இந்த தடவை நல்லா நிறைய பெருங்காயம் போட்டு செஞ்சுருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு, வீடே கம கமன்னு மணக்குது. மிஷினை அரைக்கிறவரே கேட்டாராம், உங்கள் அம்மா கைப்பக்குவம் என்ன தம்பி, எல்லாம் அரைச்சாலுமே அவ்வளோ ஒரு மணமாக இருக்குன்னு கேட்டாராம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அந்த மிஷினை அரைக்கிறவர், அதாவது மசாலா அரைச்சி கொடுக்குறவர் ஃபோன் பண்ணி பேசினார். அக்கா நீங்கள் எந்த ஊருக்கா இவ்வளோ கைப்பக்குவமாக சூப்பராக மசாலா எல்லாம்.
எங்கள் அம்மா வந்து எந்த ஊருன்னு சொல்லிட்டுறேன். எங்கள் அம்மா வந்து தேனி மாவட்டம் ராஜபாளையம்.
ம் ம் இல்லை, ராஜபாளையம் எங்கள் வீட்டுக்கார் ஊர். நான் பிறந்தது தான் தேனி. நம்
அதான் எங்கள் அப்பா ஊர் வந்து ராஜபாளையம்.
ஆமாம், நான் பிறந்தது வந்து வருஷநாடு, தேனி மாவட்டம். என்னை கட்டி கொடுத்தது வந்து ராஜபாளையம், விருதுநகர் மாவட்டம், ஸ்ரீவில்லிபுத்தூர்.
ராஜபாளையம். எங்கள் மிஸ் இந்த அம்மா விருதுநகர் மாவட்டத்தில் இருக்காங்கன்னு சொன்னாங்க தானே.
ஆமாம்.
எங்கள் ஆனந்தி மிஸ் அது.
ஆ சரி, இது நல்லா வதக்கட்டு மூடி வச்சிடலாம் தட்டு போட்டு.
ஆ என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? தலை குட்டு குட்டுன்னு குட்டிக்கிட்டு இருக்கீங்களே.
இதில் வந்து பூண்டும் சீரகமும் நச்சுட்ருக்கேன். ஒரே ஒரு கருவேப்பிலை போட்டு.
போதுமாம்மா தட்டு? அந்த தட்டுக்கு இருக்கு.
ஆமாம், தட்டுக்கு அது கிடைக்கல, அது அண்டாக்குள்ளே மூடி வச்சுருக்கிறேன்.
ம்
அதை எடுக்கிறதுக்குள்ளே சரி நம்ம இன்னைக்கு இட்லி பொடி அரைச்சி க ஒரு தேக்ஸா எடுத்தேன்னா அந்த தேக்ஸாவுடைய மூடி தான்.
ரேணு ரேணு அக்கா வந்து குண்டாவை தொளிச்சு வாசல் தொளிக்கிறாங்க.
ம் ம்
நீ வந்து அத்தா தட்டை போட்டு மூடி வைக்கிற.
எப்படி சிக்கன் வெந்துருச்சா?
ம்
இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். நம்ம கொஞ்சமாக வந்து நம்ம சிக்கன் மசாலா போட்டு
இப்பயும் நல்லா கம்ம கம்மன்னு நல்ல வாசடிக்குது.
ம் மூடிடலாம்.
அம்மா அம்மா என்னோட மார்க்கெல்லாம் பார்த்தீங்களா?
ஹாய் ஹாய் மா தங்கம் பார்த்தேன் பார்த்தேன்.
எல்லா இடத்துலையும் பாஸ் தானே?
இங்கே வாங்க, சிக்கன் மசாலா போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம யோகாஸ் சிக்கன் மசாலா என் கலர் சூப்பராக இருக்கும். இதில் காஷ்மீர் மிளகாத்தூள் எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால நம்ம எதுவுமே சேர்க்க வேண்டாம். சூப்பராக இருக்குது. எல்லாமே நம்ம வந்து சுத்தமான முறையில் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய சிக்கன் மசாலா வாங்கி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நினைப்பீங்க சூப்பராக இருக்கேன்டு. நம்மளுடைய சிக்கன் மசாலா வந்து இதில் இந்த ஒரு கிலோ சிக்கனுக்கு நான் ஒரு மூணு ஸ்பூன் மட்டும்தான் போடுறேன். சின்ன ஸ்பூனில், அதுவும் பெரிய ஸ்பூன் கூட இல்லை, சின்ன ஸ்பூனில். வேறு எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. இப்போ நல்லா கலந்து கொடுத்துடலாம். எல்லாமே கலந்து விட்டுறலாம். அந்த கலர் பாருங்கள் எப்படி வரும்னு பாருங்கள். சிக்கனு வேறு நம்ம தேங்காய் இதில் வந்து நீங்கள் குழம்பா கிரேவி, இது வந்து நான் வறுவல் பண்ணுறேன், கிரேவி மாதிரி வைக்கிறேன். உங்களுக்கு வந்து இதில் குழம்பா வேணும், இட்லி தோசை இந்த மாதிரி சாதத்துக்கு ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்னா தேங்காய், வெங்காயம், தக்காளி இது மூணையுமே நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக சோம்பு சேர்த்து அரைச்சி ஊற்றுனீங்கன்னா அந்த டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். இப்போ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இதில் கொஞ்சமாக வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம் லைட்டாக. அவ்வளோதான், இவ்வளோதான் தண்ணி. இன்னும் கொதிச்சு வர்றப்ப பாருங்கள் என்ன கலரில் இருக்குன்னு. மூடி வச்சிடலாம்.
ம்
எப்படி இருந்துச்சு?
ம் பயங்கர டேஸ்ட்.
செம்மையாக இருக்கும்.
காரம்
இப்போ வந்து காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். இதில் வந்து பூண்டு சீரகம் போட்டுடலாம்.
காரம் சூப்பராக இருக்கு.
இந்த
சளிக்கு ரொம்ப நல்லது இந்த மாதிரி சாப்பிட்டா.
இப்படியே எடுத்து அவ்வளோதான். இன்னும் கொஞ்ச நேரம் நமக்கு வந்துச்சுன்னா நமக்கு கிரேவி சூப்பராக ரெடி ஆயிரும். அந்த பூண்டு சீரகம் தட்டி போடுறோம் பாருங்க,
அப்படியே அந்த கலர் ரெட்டிஸாக இருக்குல்லம்மா.
ஆமாம், அந்த டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும்.
பாருங்க.
இப்போ நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம மல்லித்தழை சேர்த்து அரைக்கணும்.
அம்மா என்னம்மா அங்கேருந்து வரீங்க?
கடைக்கார மாமா சிக்கன் இங்கே மணக்குது, உங்கள் வீட்லேயே சிக்கன் கேட்குறாரு.
ம்
அப்படியா தம்பி அப்படின்னு மல்லித்தழை வாங்க போனேன்.
அப்படியா? உனக்கு தம்பியா? உனக்கு தம்பியா?
ஆமாம்,
நம்ம கொய்யா மரத்தை பாருங்க எவ்வளோ ஹைட்டுன்னு.
நைட்டு இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீதி இருக்கும் பாருங்கள். அந்த பக்கம் நைட்டு எப்படி விநாயகர் கோயிலேருந்து தெரியுதா? நைட்டு இப்படி தான் இருக்கும்.
அங்கே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் விநாயகர் கோயில் ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்கும்.
ஏய் பத்துன்னு பத்து எட்டு இது உனக்கு ஒரு கிலோமீட்டர். ஆ ஆ ஒன்றும் பேச தெரியல. மல்லித்தழை வாங்கிட்டு வந்தேன்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பத்து.
என்ன ஒரு பதினஞ்சு எட்டில் போயிடலாம் விநாயகர் கோயில். மார்கழி மாதம் வந்தால் தண்ணி ஊற்றணும்ல.
நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி ஊற்றணும்.
அப்புறம் இந்த பக்கம் வந்து கடை, மளிகை கடை. அப்புறம் அந்த பக்கம் ரோடு. நைட்டு இப்படி தான் இருக்கும் எங்கள் ஏரியா. நல்லா ஜில்லு ஜில்லுன்னு காற்று. அது மாடிக்கெல்லாம் போயிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
எங்கள் அம்மா அம்மா மாடிக்கு போய் இன்னைக்கு சாப்பிடலாமா உட்காந்து?
நாளைக்கு போகலாம். இதுதான் எங்கள் ஏரியா. எப்படி இருக்குது நைட் நேரத்தில்? பகல் நேரத்தில் பார்த்துருப்பீங்க, இன்றைக்கி நைட் நேரத்தில். பா
இன்னைக்கு ரேணுகாக்கா வந்து வேலைக்கு போயிட்டாங்க.
ம் மல்லித்தழை வாங்கிட்டு வந்தேன்.
இப்பெல்லாம் அலசக்கூடாது. ஒரு கிண்ணத்துல போட்டு நல்லா கழுவி நல்லா அலசணும்.
இப்போ மல்லித்தழை வாங்கிட்டு வந்தேன்னா இப்போ வந்து சிக்கன் கிரேவியை பார்த்துடலாமா?
சூடா இல்லையாம்மா?
சூடாக எனக்கு சர்வீஸ் ஆயிடுச்சு. நான் நிறைய
இப்பெல்லாம் எடுக்காதம்மா, அப்புறம் புண்ணு வந்துருமா.
நான் நிறையா முறுக்கு எங்கள் அண்ணன் வீட்லலாம் இருக்கும்போது முறுக்கு கம்பெனி வச்சுருப்பாங்க எங்கள் அண்ணன் வீட்டில்.
பிள்ளை சொல்றத கேளுமா. ம் ஆ ஹலோ மாமா.
ஆமாம், அப்போயெல்லாம் வந்து நான் நிறைய வேலை பார்ப்பேன். அப்போயெல்லாம் எல்லா வேலையும் பார்ப்பேன். அதனால் அப்போயெல்லாம் சமையல் பண்ண அதே மாதிரி நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கீங்க, சமையல் எப்படிக்கா கற்றுக்கிட்டீங்கன்னு. அது இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன், எனக்கு கற்றுக் கொடுத்தது யார், நான் எப்படி கற்றுக்கிட்டேன்னு.
எங்கள் மாமா அதெல்லாம்
அப்புறம் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய், அவ்வளோதான். நல்லெண்ணெய் ஊற்றுனாதான் அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மல்லித்தழை, நல்லெண்ணெய் ஊற்றுனதுமே மல்லித்தழை பிச்சு அப்படி போட்டுறணும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பாடு.
கிரேவி எப்படி தங்க இருக்குது?
ஆ நல்லா இருந்துச்சுமா.
கிரேவி எப்படி இருக்குது? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டு இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
எங்கள் அம்மா தான் அப்போல்லாம் முறுக்கு சுடுவாங்க. ஏம்மா
ஆமாம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வந்து சூப்பரான யோகா சிக்கன் மசாலா போட்டு, யோகாஸ் யோகாஸ் சிக்கன் மசாலா போட்டு நல்ல ஒரு சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
யோகா
இங்கே பாருங்கள்,
அள்ளி எடுத்து அப்படியே எங்கள் அம்மா வாயில வைப்பாய்.
அள்ளி எடுத்து அப்படியே ஓ வாயில் வை. ம் சரி ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான். சூப்பராக ரெடி ஆயிடுச்சா? இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாமா?
ம்
ம் Very good.
ம்
சுட சுட சோறு சாப்பாடு போட்டு கொஞ்சமாக போட்டு அப்படியே அந்த சிக்கன் கிரேவியை
ம் அப்படியே எடுத்து மேலாப்புல பற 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 பறன்னு தூவிட்டு.
எடுத்து மேட்டை வச்சு. ம் இப்போ வந்து ஃபஸ்ட்டு யார் சாப்பிட போகிறா?
நீதான். ம்
சுட சுட அது மழை மேகம், மழை எங்கள் ஊரில் சாரல் எப்பயுமே பேஞ்சிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னு தெரியல. சூப்பராக இருக்குது. இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி சிக்கன் கிரேவி நம்ம யோகாஸ் மசாலாவில் இருக்குது. கண்டிப்பாக வேணும்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் நம்பர் வரும், ஆர்டர் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் friends. Bye friends, thank you.
Bye.